பத்தாம் வகுப்பு கணிதம் அலகு 8 புள்ளியியலும் நிகழ்தகவும் பயிற்சி 8.3இல் 11வது கணக்கு பார்க்கிறோம். பழைய எடிஷனில் 12ன்னு புது எடிஷனில் 11ன்னு கொடுக்கப்பட்டிருக்கும். மாணவர்கள் விளையாடும் ஒரு விளையாட்டில் அவர்களால் எறியப்படும் கல்லானது வட்டப்பரிதிக்குள் விழுந்தால் அதை வெற்றியாகவும், வட்டப்பரிதிக்கு வெளியே செவ்வகத்திற்குள் விழுந்தால் அதை தோல்வியாகவும் கருதப்படுகிறது. விளையாட்டில் வெற்றி கொள்வதற்கான நிகழ்தகவு என்னன்னு கேட்கப்பட்டிருக்கு. பையின் மதிப்பு 3.14 என கொடுக்கப்பட்டுள்ளது. செவ்வகம், ஒரு செவ்வகத்தினுள் ஒரு வட்டப்பரிதி கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்குள்ள கல்லானது விழுந்தால் வெற்றி கிடைக்கிறதா கொடுத்துருக்குறாங்க. அப்படிங்கிறப்ப செவ்வகத்தின் பரப்பளவு தான் நமக்கு கூறுவெளியில் இருக்கக்கூடிய மதிப்புகளின் எண்ணிக்கை, அதாவது என் ஆஃப் எஸ். வெற்றியாக கருதப்படுவது வட்டப்பரிதிக்குள் கல் விழுந்த வெற்றியாக கருதப்படுது. அப்போ அந்த நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கிட்டு அதில் இருந்து P of N of A என்னன்னு கணக்கிடலாம். அப்போ கணக்கிட வேண்டியது P of A N of A by N of எஸ்ஸுங்கிற நிபந்தனை வெற்றிக்கு வெற்றிக்கான நிகழ்தகவு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிபந்தனையை வச்சு செவ்வகத்தின் பரப்பளவு என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுதான் மொத்த பரப்பளவு தான் கூறுவெளி மதிப்பு. என் ஆஃப் எஸ் என்பது செவ்வகத்தின் பரப்பளவிற்கு சமம். செவ்வகத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவுக்கு உண்டான சூத்திரம் நீளம் பெருக்கல் அகலம். கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வரைபடத்தில் நீளத்தின் மதிப்பானது 4, அகலத்தின் மதிப்பானது 3 அடி என கொடுக்கப்பட்டுள்ளது. 4 பெருக்கல் 3 12 சதுர அடியானது என் ஆஃப் எஸ்ஸின் மதிப்பாகும். வெற்றி பெறுவதற்கான நிகழ்ச்சியை ஏன் எடுத்துக்கலாம். வெற்றி பெறுவதற்கான நிகழ்ச்சி ஏ என்க. இந்த நிகழ்ச்சியை ஏன்னு எடுத்துக்கிட்டோம்னா வட்டப்பரிதிக்குள் கல் விழுந்ததுன்னா வெற்றின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ வட்டத்தின் பரப்பளவு தான் என் ஆஃப் ஏயின் மதிப்பு. N of A equal to வட்டத்தின் பரப்பளவிற்கு சமம். வட்டத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவுக்கு உண்டான சூத்திரம் பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள். பையுக்கு மதிப்பு 3.14 என கொடுக்கப்பட்டுள்ளது. வரைபடத்தில் வட்டத்தின் ஆரத்தின் மதிப்பு 1 அடி என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ ஆர் ஸ்கொயருங்கிறப்ப 1 பெருக்கல் 1, ஒன்றால் பெருக்கிறப்ப அதே மதிப்பு தான் 3.14 சதுர அடி. கணக்கிட வேண்டியது நிகழ்தகவு. P of A equal to N of A by N of S. மதிப்புகளை பிரதியிடுவோம். என் ஆஃப் ஏயின் மதிப்பு 3.14 பை என் ஆஃப் எஸ் என்பது 12 சதுர அடி என கிடைத்துள்ளது. இதை சுருக்கிறதுக்காக வேண்டி நியூமரேட்டரில் புள்ளிக்கு அடுத்து 2 எண்கள் இருக்கிறதுனால ஒரு நூலால் மேலையும் கீழையும் பெருக்கிக்கலாம். 100 பை 100. நியூமரேட்டரில் பாயிண்ட் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 314 பை கீழே 12 பெருக்கல் 100 1200. ரெண்டால் வகுத்துட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு மீதி ஒன்று ஐ ரெண்டு 10 மீதி ஒன்று ஏழு ரெண்டு 14 6 0 0. மதிப்பானது 157 பை 600 என்பது தேவையான நிகழ்தகவு மதிப்பாகும். Thank you.